Rani Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்னோடய சேனலில் நான் போடுற வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொங்கல் ஸ்பெஷல் பலக்காய் குழம்பு. இந்த ரெசிபியை எப்பவும் செய்கிறதுக்கு சில பொருளெல்லாம் வறுத்து அரைச்சி செய்வாங்க. இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ரொம்ப டைமும் தேவைப்படாது. பொங்கல் அன்னைக்கு நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும். அந்த வேலைக்கு நடுவில் நம்ம அரைச்சி செய்யணுன்றதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். அன்னைக்கு உங்களுக்கு வேலை ரொம்ப சுலபமாயிடும். வாங்க இந்த ரெசிபியை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இன்றைக்கி இந்த பொங்கல் குழம்புக்கு நான் எடுத்திருக்க பருப்பு வந்து தட்டப்பயிரும் கொள்ளும் எடுத்திருக்கேன். நம்ம எல்லா வகையான காய்கறிகளும் சேர்த்து செய்கிறதுனால குழம்போட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் திக்காகவும் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் பருப்பெல்லாம் சேர்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தட்டைப்பயிரும் கொள்ளும் ஒரு ஒரு கை எடுத்திருக்கேன். எடுத்திருக்க பருப்பை கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கோங்க. இதோட கூட ஒரு 10 பல்லு பூண்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்து வந்துடும். ஒரு சிலர் ஊற வைக்காமலே வேக வச்சு எடுப்பாங்க. வெந்துடும், ஆனால் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் ஊற வச்சு செய்யும்போது நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து 1 ஹவராவது ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி, வெங்காயம், தக்காளி இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு வகையெல்லாம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு கிழங்கு வகையெல்லாம் வேக வச்சுடுவோம். நான் இன்றைக்கி கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, வாழைக்காய், சேப்பக்கிழங்கு, பச்சை மொச்சை இதெல்லாம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் இதை போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த காய் கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி 3, ஒரு 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதெல்லாமும் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் தண்ணி வந்து ரெண்டாவதாக நம்ம அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த பொங்கல் குழம்புக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சி சேர்ப்பாங்க. அந்த மசாலாவுக்கு பதில் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறது சாம்பார் பொடி. இது வீட்லேயே அரைச்சது, அதனால தான் கொஞ்சம் திரி திரியாக இருக்குது. அதோட அளவு ஒரு 10 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் வீட்டில் அரைச்சதுனால கொஞ்சம் திரி திரியாக இருக்கிறதுனால 10 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வேளை வெளியே வாங்குறதா இருந்தால் 6லேருந்து 7 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பொங்கல் குழம்புக்கு என்னென்ன மசாலாலாம் சேர்ப்போமோ அது எல்லாமே சாம்பார் பொடியிலையும் இருக்குது. அது கூட தேங்காய் மட்டும்தான் மிஸ்ஸிங்கு. அதனால் தேங்காவை தனியாக எண்ணெயில் நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்திருக்க காய்கறியை ஃபஸ்ட்டு வேக வச்சுப்போம். வேக வச்சுட்டு தேங்காவை ஒரு பக்கம் வறுத்துக்கலாம். இந்த காய்கறி கூட உப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சுக்கோங்க.
காய்கறி முக்கால்வாசி தான் வேகணும், ஃபுல்லாக வெந்துடக்கூடாது. பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம பேலன்ஸ் இருக்க காய்கறியை இதோட சேர்க்க போகிறோம். ஏன்னா அந்த காய்கறியெல்லாம் சீக்கிரமாக வெந்து வந்துடும். ஒரு பக்கம் காய்கறியெல்லாம் வெந்து வர்றதுக்குள்ளே நம்ம தேங்காவை வறுத்து வச்சுருக்கோம், அதை அரைச்சிக்கலாம். புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய்கறி ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய், முருங்கைக்காய், பரங்கிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ரொம்ப சீக்கிரம் வெந்து வந்துடும். எல்லாத்தையும் எடுத்த உடனே நீங்கள் ஒன்றா போட்டிங்கனாலும் ஒரு காய் வேகும், ஒரு காய் குழஞ்சிடும், குழம்பு நல்லா இருக்காது. கிழங்கு வகையெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காவெல்லாம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்து வந்துடும். இந்த குழம்புல எண்ணெய் நிறைய சேர்க்காம செய்கிறதுனால நமக்கு ஹெவியாக இருக்காது சாப்பிட்டதுக்கப்புறம் கூட. இப்போ காயெல்லாம் நல்லா ஒரே மாதிரி வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து 1/4 கப்பு தான் எடுத்திருக்கேன். இந்த அளவு குழம்புக்கு 1/4 கப்பு போதும். இது ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சிருக்க பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். வெளியே வாங்குறதா இருந்தால் நான் ஏன் 6 ஸ்பூன் சேர்க்க சொல்கிறேன்னா வெளியே கொஞ்சம் நைஸாக இருக்கும், அதனால் 6 ஸ்பூன் சேர்த்தா போதும். நம்ம திருத்திரியாக இருக்கிறதுனால வீட்டில் அரைக்கும் போது ஒரு 10 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பார் பொடி ரெசிபி கூட என்னோட சேனலில் இருக்குது. அதோட மெஷர்மெண்ட்டு, கப்பளவு ரெண்டுத்தையும் அந்த ரெசிபியில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். சாம்பார் பொடியில் ஏற்கனவே மஞ்சத்தூள்லாம் இருக்குது. நான் ஆரம்பத்திலே மஞ்சத்தூள் சேர்க்கவும் மறந்துட்டேன், அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கரைச்சி வச்சிருக்க புளியை இதோட சேர்த்துக்கலாம். பெருங்காயம் நம்ம தாளிக்கும் போது சேர்ப்போம். ஒருவேளை நீங்கள் கட்டி பெருங்காயம் சேர்க்கிறதா இருந்தால் கட்டி பெருங்காயம் ஊற வச்ச தண்ணியை இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. புளி பெருங்காயம் எல்லாம் கொதிச்சு வரட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். மிளகாய் தூள் வந்து நான் வெறும் மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடியில் ஏற்கனவே காரமும் இருக்கும். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. புளி பச்சை வாசனை போனதுக்கப்புறம் குழம்போட உப்பை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழம்பு ரெடியானதும் இப்போ தாளித்து கொட்டிக்கலாம். தாளிக்கிறதுக்கு நான் 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் வடவும் சேர்த்துக்கலாம். வடவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து கொதிக்கிற குழம்போட சேர்த்திங்கன்னா சூப்பரான பொங்கல் பலகாய் குழம்பு ரெடி. கடைசியாக ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. 10 நிமிஷம் அப்படியே இந்த குழம்பை விட்டுட்டு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் சர்வ் பண்ணிக்கலாம். பொங்கல் அன்னைக்கு செய்கிற பச்சரிசி சாதம் இல்லைனா வெண்பொங்கல் இதோட இந்த குழம்பை சேர்த்து நெய் விட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காயை கட் பண்ணி வேக வைக்கிறது மட்டும்தான் வேலை. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணோன்னா 10 நிமிஷத்தில் இந்த குழம்பை ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வர இருக்கிற இந்த தை பொங்கலுக்கு இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பார்த்துட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட மீட் பண்ணலாம்.